தமிழக வெற்றி கழக தோழர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த வீடியோல வந்து பாத்தீங்கன்னா thalapathy sixty nine மூவியோட வெரி இம்பார்ட்டன்டான ஒரு அப்டேட் அப்படிங்கிறது வந்திருக்கு. அதை தான் நீங்க தெரிஞ்சுக்கிட போறீங்க. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்ன அப்படின்னா thalapathy sixty நைனோட ஷூட்டிங் வந்து பாத்தீங்கன்னா சென்னையில ஆர்மி ரெஜிமெண்ட் அப்படிங்கிறதுல போய்கிட்டு இருந்தது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். நம்ம தளபதியும் வந்து பாத்தீங்கன்னா ஆர்மி ஆபீசர்ஸ் வந்து ஒரு கெஸ்டா கூப்பிட்டு ஒரு ப்ரோக்ராம் கூட பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு கன்னட சூப்பர் ஸ்டார், அதாவது வந்து பாத்தீங்கன்னா sivarajkumar, அதாவது ஜெயிலர் படத்துல நடிச்சாரு இல்லையா ரஜினி சாருக்கு ஃப்ரெண்டா, அவர் வந்து நடிக்க போறதா ஒரு அப்டேட்டை அவரே வந்து பாத்தீங்கன்னா சோ ஒரு இன்டர்வியூல கொடுத்திருக்காரு. இப்படி இருக்கும்போது நீங்க யோசிச்சு பாருங்க, sivarajkumar அப்படிங்கிறவங்களுக்கு கன்னடா ஒரு பிக் மார்க்கெட் அப்படிங்கிறது இருக்கு. சோ அந்த மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டார் வந்து அவரே சொல்றாரு, vijay அவர்களோட படத்துல நான் நடிக்க போறது எனக்கு சந்தோஷமா இருக்கும். பட் இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம டைரக்ஷன் டீம்ல இருந்து பாத்தீங்கன்னா அவர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க. பட் அவரோட டேட்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. இது எல்லாம் ஒத்து போகும்போது அவர் நடிக்கிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கு அப்படிங்கறத அவரே சொல்லியிருக்காரு. ஸோ இதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ நீங்க என்ன மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க thalapathy sixty nine அப்படிங்கும்போது? ஸோ கிட்டத்தட்ட அனிருத் அவர்கள் வந்து மியூசிக் அப்படிங்கிறது தெரியும். தளபதியோட லாஸ்ட் பிலிம், அதுக்கப்புறம் ஃபுல் டைம் பாலிடிக்ஸ், அதாவது அரசியல்வாதியா வந்து இருக்க போறாரு. நீங்க இதை பத்தி வந்து பாத்தீங்கன்னா நினைக்கும் போது ஒரு எமோஷனலாவா இருந்தாலும் கிட்டத்தட்ட அவரோட பாலிடிக்ஸ் என்று அப்படிங்கிறது தமிழ்நாடு அரசியல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு பெரிய மாற்றம் அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறத நான் கண்டிப்பா நான் அவளோட இருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா அதிகமான வாக்கு எண்ணிக்கை, அதாவது கிட்டத்தட்ட எந்த ஒரு அரசியல் தலைவருக்கும் ஒரு ஆரம்ப கட்டத்தில் அதாவது வந்து பாத்தீங்கன்னா பெண்களின் ஓட்டு அப்படிங்கிறது இருக்காது. ஸோ அது வந்து பாத்தீங்கன்னா சீமான் அவர்களா இருக்கட்டும், ஸ்டாலின் அவர்களா இருக்கட்டும், எடப்பாடி அவர்களா இருக்கட்டும், கலைஞரா இருக்கட்டும், அது போக வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களுக்கு மகளிர் ஓட்டு அப்படிங்கிறது அதிகமா இருந்துச்சு. பட் அதுக்கு அப்புறம் நம்மளோட தளபதி அவர்களுக்கு கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதினெட்டுல இருந்து ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் ஏஜ் வரை இருக்க பெண்கள் ஓட்டு அப்படிங்கிறது அதிகமா இருக்கு. இதுல இருந்து நம்ம கண்டிப்பா நம்மளோட அரசியல் அப்படிங்கிறதையும் தொடங்க முடியும். நீங்க எந்த லெவலுக்கு நம்மளோட thalapathy sixty nine மூவிக்கு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத நம்மளோட கமெண்ட் பாக்ஸ்ல நீங்க கமெண்ட் பண்ணலாம். நம்ம தமிழக வெற்றி கழக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. vijay அண்ணா ஃபேன்ஸ் எல்லாருமே அரசியல் பத்தி அதிகமான அப்டேட்ஸ் அப்படிங்கறத நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்க. ஸோ உங்களோட ஆதரவுக்கு நன்றி.